ரேகை அச்சரேகை பூமத்திய ரேகை மாதிரி இல்லை, ரேகை விரல் ரேகை. இந்த விரல் ரேகை என்னன்னா, இந்த கையில் லெஃப்ட் கையில் இருக்கக்கூடிய ரேகை ரைட்டு கையில் இருக்காதான். ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா பிறந்திருந்தா கூட ரேகை மாறுபடுமா. அதனால் மனிதனுக்கு மனிதன், விரலுக்கு விரல், இந்த ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய விரல் ரேகை மாறுமா. இந்த ரேகையை வச்சு ஒரு திரைப்படம். நிறைய இப்போ கையெழுத்தெல்லாம் போடுறப்போ ரேகை வைக்கிறாங்கல்ல, அது போல் இந்த ரேகையை வச்சு ஒரு திரைப்படம். ஆமாம், ஜி ஃபைவ் வந்து ஜி தமிழில் ஃபைவ்ல பண்ணுறாங்க. இது ஒரு ஆறு ஏழு எபிசோடு செய்கிறாங்க. அத்தனையும் போட்டு கொடுத்தாங்க. இல்லை கௌசிக், அதனுடைய நிர்வாக தலைமை பொறுப்பாளர் கௌசிக் வந்து இது மாதிரி படங்களை இது மாதிரி நிகழ்வுகளோட தேடி தேடி செஞ்சிட்டு இருக்கிறார். இதை சிங்காரவேலன் என்ற ஒரு தனி தயாரிப்பாளர் கொடுத்து தயாரிக்க சொல்லியிருக்காங்க. கதை என்னங்க, அதாவது ராஜேஷ்குமார் வந்து எண்பதுகளில் ஆரம்பித்து இன்ன வரையும் போயிருக்கார். நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் எழுத்துத்துறையில் கண்டினியூஸாக சஸ்பென்ஸு த்ரில்லர் நாவல்களை ஊர்லெல்லாம் டிக்கெட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடை உள்ள அந்த ஊறுகாய் பொட்டலமோ இந்த பன்பராக்கு பாக்கெட்டுகள், வாட்டர் சேஷை, அது மாதிரி எண்ணெயெல்லாம் கூட இருக்கும். இந்த இடங்களில் இந்த கடையில் தொங்கக்கூடிய இடங்களை பாக்கெட், நான் ஒரு சின்ன பாக்கெட் தூக்கி உள்ளே வச்சுட்டு போயிட்டோம்னா பஸ்ஸில் ஏறி உட்காந்துனா போய் சேர்ந்துடலாம். ஒரு திரைப்படம் பார்க்குற மாதிரி இருக்கும். கிரைமு, அவர் காவல்துறை, லாஜிக் எல்லாத்தையும் பார்த்து எழுதக்கூடிய ஒரு ஒரு நாவலாசிரியர். அவருடைய பட அவருடைய நாவல் வந்து இப்போ தான் தமிழ்நாடு திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதில் முதன்மையாக எடுத்திருக்கிறது ரேகை தான் எடுத்திருக்காங்க. முந்தையெல்லாம் நிறைய பேர் அப்ரோச் பண்ணியிருந்தாலும் அப்புறம் கதையை கேட்டுட்டு அதில் நான் ஆர்டிஸ்ட்டு அது மாதிரி சில விஷயங்களை தடை பண்ண வந்தாச்சு. என்னங்க, அது ஓடிடியில் வரப்போகுது. எட்டு ஒரு ஏழு எட்டு எபிசோடு வரப்போகுது. நம்ம பார்த்தோம். கதை என்னங்க, ஒரு வெவ்வேறு இடங்களில் ஒரு மனித கொலை கொலை செய்யப்படுகிறார்கள். எப்போது ஒரு போஸ்ட்மார்ட்டத்துக்கு போனாக்கா என்ன செய்வாங்கன்னா, எல்லா அங்க அடையாளங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த ரேகையை முதல்ல பதிவு பண்ணிடுவாங்க. ஆதார் கார்டு என்ன இருந்தாலும் பண்ணாங்க. ஏன்னா அது நாலு மூணு நாலு இடத்துல வந்து கொலை செய்யப்பட்டவர்கள் ரேகையெல்லாம் ஒரே ரேகையாக இருக்கேன், இது என்ன அது அப்படின்னு பார்க்குறாங்க. இது உலகத்திலே நடக்காத ஒரு மேட்ரு. இதை கண்டுபிடிக்க போகிறது தான் அந்த ரேகையுடைய அடிநாதமும் அதோடைய கருத்து, எழுத்து, இயக்கம் எல்லாமே. என்னாச்சுன்னா, இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க டாக்டர்ஸ், அவர்களுக்கு வந்து அவருக்கு இந்த படத்தில் வந்து வினோதினி வைத்தியநாதன் வந்து போஸ்ட்மார்ட்டம் டாக்டராக இருக்கார். அது செய்யும்பொழுது போலீஸ் அஃபிஷியல்ஸ்லாம் வந்து உள்ளே போகிற வரும்பொழுது இந்த மாதிரி வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது, இன்டர்ஃபியர் ஆகுறாங்க. போஸ்ட்மார்ட்டத்தில் இன்டர்ஃபியர் ஆகுறாங்க. எல்லாம் உங்கள் வேலையை நீங்கள் பாரு, யாவை நான் பார்க்குறேன்னு சுற்றி பார்த்தா இந்த கொலைகளை செய்தது யார்?
எல்லா நான்கு மூணு நாலு பேர் இறந்தவர் ரேகையெல்லாம் அப்படி ஒன்றா இருக்கு, வித்தியாசமாக இருக்குல்ல. இதுதான் அந்த படத்தோடைய சஸ்பென்ஸு த்ரில்லர். ராஜேஷ்குமார் கேட்க வேணாம், எல்லாம் ஃபிஃப்டிஸில் உள்ளவங்க, ஈவன் ஃபார்ட்டிஸில் உள்ளவங்க கூட அவர் ராஜேஷ்குமார் அதோடைய கதையை வந்து பார்ப்பாங்க. கோயம்புத்தூர்ல இருந்தால் கூட நிறைய பேர் வருவாங்க. இவர் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு டிபேட் நடந்துச்சு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். அவருடைய மகனுக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் பண்ணணுங்கிறதுனால வந்துச்சு. அப்போ கேட்டாங்க, அந்த எழுத்தாளர்களுக்கும் கோட்டா உண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில், இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, அப்பொழுது கொடுத்தாங்க. எழுத்தாளர் ராஜேஷ்குமார் அக்செப்ட் பண்ணியாச்சு. இவர் இந்த சமுதாயத்திற்கு செய்த நன்மை என்ன அப்படின்னு பார்த்தாங்க. கேட்குறப்ப எங்கெங்கேயோ முட்டினாங்க. அந்த வைஸ் சான்சலரே கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, ஒரு இது கிடைக்கல. ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, அதான் நம்ம சொன்னோம்ல, ஊறுகாய் பொட்டலமோ அந்த பான்பராக்கு பாக்கு அந்த சோப்பு இதெல்லாம் வந்து இந்த தொங்கும்ல, இதை மாதிரி தொங்குன கடைகள் எல்லா இடத்துலையும் நிறைய இவர் தமிழக மக்களை குறைந்த படிப்பறிவு உள்ளவர்களை படிக்க வைத்தார். அது ஒரு விழிப்புணர்வு, அந்த படிப்பு வந்து விழிப்புணர்வு ஏற்படுது, அதுக்காக கொடுத்தாங்க. இப்போ நம்ம என்ன செய்யலாம், அவருடைய படம் அவருடைய கதை வசனத்தை அடிப்படையாக வச்சு வருது. குடும்பத்தோடு பார்த்து மகிழ்ச்சி அடையலாம். கொஞ்ச நேரம் உலகத்தை மறந்திருக்கக்கூடிய ஒரு சீரியலு வெப் சீரிஸாக பார்த்து. ஓகேவா? வாழ்த்துக்கள்.